ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உடம்பு குறைக்கிறதுக்கு மட்டும் வீடியோ எடுக்கிறீங்க, உடம்பு ஏத்துறதுக்கு ஒரு டிப் சொல்லுங்க ப்ரோன்னு. முதல்ல உடம்பு ஏத்துறேன்னா முதல்ல நல்லா சாப்பிடணும். எங்க வீட்டுல பாத்தீங்களா, எங்க அப்பா ரெண்டு காலையில ரெண்டு கோழி நல்லா வெடை கோழியா புடிச்சிட்டு வந்தாங்க. எங்க அம்மா கறி குழம்பு வச்சு கொடுத்தாங்க. என் ஒய்ஃப் வந்து 65 செஞ்சு கொடுத்தா. என் பசங்க நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முதல்ல வந்து நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிட்டீங்கன்னா தான் நல்லா வந்து உடம்பு விழும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்து நல்லா சாப்பாடு, அதுக்கப்புறம் தான் உடற்பயிற்சி. ஃபர்ஸ்ட் சாப்பாடு முதல்ல நல்லா சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்க உடம்பு விழும். ஆமாங்க, நல்லா இருக்கு. என்ன சாப்பாடு? சிசு நல்லா இருக்குடி. சிசு எப்படி இருக்கு? முட்டை வேணுமா? இந்தா. உணவா முட்டை? இந்தாங்க இந்தாங்க.
நீ ஒண்ணு அப்பா, நீ ஒண்ணு வச்சுக்க, அப்பா ஒண்ணு வச்சுக்கோ. நீ ஒண்ணு நீயே ஒண்ணு வச்சுக்கோ.
நல்லா ஜூஸியா வந்திருக்கு. சாப்பிடு சாமி, சாப்பிடுயா.
சாப்பாடு நீ கட்டு. நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
அதான் வந்திருக்கு. வாங்க எங்க வீடு எல்லாரும் சாப்பிடலாம். ஆ.
பாலாஜி
முட்டை வேணுமா? வாரத்துல ஒரு 3 நாள்ல இருந்து 4 நாள்ல எது வேணா மீன், கறி, இது மாதிரி புரோட்டீன் அதிகமாக உள்ள உணவுகளை நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குரோத் ஹார்மோன் உடம்புல வந்து சேஞ்சஸ் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி உடற்பயிற்சி பண்ணீங்கன்னா உங்க உடம்பு வெயிட் போறதை கண்டிப்பா இது பண்ண முடியும். நான் ரொம்ப ஒல்லியா இருக்கேன், எனக்கு வந்து உடம்பு போடலாம், நல்லா சாப்பிட்டு பாருங்க. வாரத்துல 3 நாள் வந்து நான்வெஜ், ஒரு நாளைக்கு வந்து 10 முட்டை அவிச்சு சாப்பிடுங்க. ஆம்லெட் இது மாதிரி எப்படி வேணா போட்டு சாப்பிடலாம். பச்சை வாழைப்பழம், அதாவது புரோட்டீன் எது அதிகமாக சோயா சங்க்ஸ் இதெல்லாம் வந்து டெய்லி எடுத்துவாங்க. எடுத்துக்கிட்டு வீட்லயே உடற்பயிற்சி பண்ணலாம். இல்ல பக்கத்துல ஜிம்முக்கு போறதெல்லாம் போகலாம். நீங்க போயிட்டு பாருங்க. போயிட்டு ரிசல்ட் கிடைக்கலன்னா நான் போற வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான பதிலை வந்து நான் உங்களுக்கு கரெக்டா சொல்றேன்.
ஓ
நல்லா இருக்குடி, நல்லா இருக்காங்க, நல்லா ரெடி. நம்ம சாப்பிடுறது முக்கியம் இல்ல, எந்த அளவுக்கு சாப்பிடுறது அதுக்கேற்ற மாதிரி உடற்பயிற்சி முக்கியம். உடற்பயிற்சி முடிச்சுட்டு நல்லா தூக்கம் இருக்கணும். எந்த அளவுக்கு உடம்பு வந்து ரெஸ்ட் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து உங்க உடம்புல இருக்கிற கறி எல்லாம் மாறுபடும். அதான் மசில்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். நான் சொன்னதை கண்டுபிடிங்க. அடுத்த வீடியோ வந்து உடற்பயிற்சி எப்படின்னா நான் கிளாஸ் போடணும், ஜிம்முக்கு போயிட்டேன் அப்படின்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களுக்கு அனுப்புறேன். சரிங்களா? பாய். மதிய சாப்பாடு ஃபுல் கட்டு கட்டியாச்சு. கட்டிட்டு அப்புறம் என்ன ஒரு ஸ்வீட் எடுக்கலாம்னு பார்த்தோம். நேற்று செஞ்சிக்கு போயிட்டு வந்தோம்னா அங்க வந்து ஃபேமஸான ஒரு முட்டை மிட்டாய் ரொம்ப ஃபேமஸ், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் இது தொண்டோடை.
என் பசங்க சாப்பிடுவாங்கன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்து தரேன். அன்பாக்ஸ் பண்ணுங்க.
மூணு.
ஐயோ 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 ஐயோ.
செய்வோம். இதா என்னது?
இதான்பா முட்டை மிட்டாய் சொல்லுவாங்கல்ல.
அப்ப நான் கேட்ட பப்ப கத்துக்கிட்ட முட்டைய. கேட்டப்ப கேட்டப்ப கேட்டேன். இந்தாயா? ஐ!
எம்மி. நல்லா வாசனை அடிக்குதுல்ல. கரண்ட் எங்கடி? சரி, ஆளு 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 கொஞ்சம் கொஞ்சம். அப்பா அப்பா விட்றேன். நேரம் நிமிந்து பாரு. எப்படி இருக்கு? சாப்பிடாங்க பாரு, அங்க வீடியோ பாரு. இந்த பாப்பாக்கு டேஸ்ட் புரியலையா பாப்பாவுக்கு? ஆ, நீ நல்லா இருக்கீங்க?
ம்.
ம், என்னம்மா? ஆ, டேஸ்ட் எப்படியா இருக்கு? என்னையா பொண்ணு? இந்தா. ம், உங்களுக்கு நல்ல வாசனை அடிக்குது இல்ல இது?
ஆமா.
எம்மி எம்மி.
ரெண்டு சாப்பிடலாம்.
ரெண்டு பேரும் மடி சாப்பிடையா?
ஒன்னு இது, ஒன்னு சாப்பிடலாம்.
ம், இது என் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, நல்லா விரும்பி சாப்பிடுறாங்க.
அப்பா
உங்க வீட்டுல இருக்க குழந்தைகளும் வாங்கி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்டா இருக்குது.
சாப்பிடலாம்.
ஐயோ அப்பா.
ஏன் ஆஃப் பண்ணிட்டா?